Hello friends, welcome back to channel. இன்னைக்கு என்ன vlogன்னு பார்த்தீங்கன்னா, ஹஸ்பண்டோட ஃப்ரெண்டு மேரேஜ் போயிருந்தோம். அன்னைக்கு எடுத்த இந்த vlog தான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். ஃபங்க்ஷன் நடந்து ஒரு ஃபோர் டேஸ் கிட்டே இருக்கும். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ ஆயிடுச்சு. ஏன்னா வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ண முடியல. இதுக்கு மேலே டிலே பண்ண வேணாம் அப்படின்ட்டு வீடியோ எடிட் பண்ணி அப்லோட் பண்ணிட்டேன். அதுக்கு முன்னாடி என்னோட வீடியோ பார்த்துட்டு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டு இருக்கீங்க. உங்கள் கமெண்ட்ஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருக்குது. இதே லவ் அண்ட் சப்போர்ட் எனக்கு எப்பொழுதுமே இருக்கணும். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து ட்ராவல் பண்ணுறதுனால சிம்பிளாக தான் பண்ணியிருந்தேன். சக்கரவள்ளி கிழங்கு இருந்துச்சு, அதை அவிச்சு வச்சுட்டு ஓட்ஸ் கஞ்சி ரெடி பண்ணியிருந்தேன். ஓட்ஸ் கஞ்சியில் ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ்லாம் போட்டு பண்ணியிருந்தேன். மானுக்கு ரொம்பவே பிடிக்கும். ட்ராவல் டைம்லலாம் குழந்தைங்களுக்கு பிடிச்சாப்புல ஃபுட் எடுத்துகிட்டு போயிட்டோம்னா ஈஸியாக இருக்கும் ஊட்டி விடவும். அவங்களும் அவாய்ட் பண்ணாமல் சாப்பிட்ருவாங்க. வீட்டிலேருந்து சிக்ஸ் தேர்ட்டி போல் கிளம்பியிருந்தோம். ஃபங்க்ஷன் பார்த்தீங்கன்னா காங்கேயத்தில் தான் இருந்துச்சு. டூ ஹவர்ஸ் வந்து எப்படி இருந்தாலும் ட்ராவல் ஆகிடும். மார்னிங் எழுந்துட்டு ஹேர் வாஷ் பண்ணி கிளம்புறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. தலையெல்லாம் பின்ன டைமே இல்லை, கிளிப் மட்டும் போட்டு அப்படியே ஈர தலையோட கிளம்பியாச்சு. மாறன் வந்து பிளாக் கலர்ல ஃபுல் ஸ்லீவ் வச்சு டிஷர்ட் கூட வந்து ஜீன் போட்டிருந்தேன். எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தினமும் மழை பெஞ்சிட்டு இருக்கனால வெதருமே சூப்பராக இருந்துச்சு. அந்த டைம்ல நல்லா டிராவல் பண்றதுக்கு நல்லா சில்லுன்னு காற்று வாங்கிட்டு போற மாதிரி இருந்துச்சு. பாதி தூக்கம் கலைஞ்சு போயிடுச்சு. போற வழியிலே ஒரு ஏடிஎம்ல வந்து பைசா எடுத்துட்டு போயிருந்தோம். கூகுள் பே, ஃபோன்பேலாம் வந்ததுக்கு அப்புறம் எல்லாம் ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான். அதனால கையில காசே இருக்கிறது இல்லை. பஸ்ல தான் டிராவல் பண்ற மாதிரி இருக்கும். எப்படி இருந்தாலும் டிக்கெட் எடுக்கணும் அப்படின்ட்டு காசு எடுத்துட்டு போயிருந்தோம். காந்திபுரம் ஆறே முக்கா போலெல்லாம் வந்துட்டோம். வீட்ல இருந்து ஒரு டென் மினிட்ஸ் கூட இருக்காது. டிராஃபிக்கும் பெருசா இல்லை. மார்னிங் டைம்ங்கிறனால எப்போ டிராவல் பண்ற மாதிரி இருந்தாலும் ஸ்டேஷன்ல பார்க் பண்ணிட்டு அப்படியே போயிடுறது. இதுக்கு முன்னாடி அவங்க ஃப்ரெண்டு நிச்சயதார்த்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தோம். இதே போல தான் காலையில தான் கிளம்பி போயிருந்தோம். அந்த வீடியோவும் நம்ம சேனல்ல இருக்கு, பார்க்காதவங்க செக் பண்ணி பாருங்க. எங்களை விட மாறன் தான் ரொம்ப ஹாப்பியா இருந்தான். வெளியில போகணும் அப்படின்ட்டு கூப்பிட்ட உடனே எந்திரிச்சு டக்கு டக்குன்னு கிளம்ப ஆரம்பிச்சிட்டான். ஒவ்வொரு பஸ்ஸா மாத்தி மாத்தி கேட்டுட்டு போயிட்டே இருந்தோம். ஈரோடு, திருப்பூர் எல்லா பஸ்ஸும் நின்றுட்டு இருந்துச்சு. பட் வந்து காங்கேயம் போகாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. லாஸ்ட்ல வந்து கரூர் பஸ் நின்றுட்டு இருந்துச்சு. அந்த பஸ் போகும்னு சொன்ன உடனே அதுல ஏறிட்டோம். ஏறினதுக்கு அப்புறம் ஒரு டென் மினிட்ஸ் கழிச்சு தான் பஸ் மூவ் ஆச்சு. பஸ் மூவ் ஆன கொஞ்ச நேரத்துலேயே தலை பின்ன ஸ்டார்ட் பண்ணிட்டேன். வீட்டிலேருந்து சீப்பு எடுத்துகிட்டு போகணும்னு நினச்சிருந்தேன். பட் மறந்துட்டு போயிட்டேன். இறங்குறதுக்குள்ளே காற்றடிக்கிறதுக்கு அதுக்கும் முடியெல்லாம் வந்து பறந்து சிக்கா போயிடும் அப்படின்ட்டு முடிஞ்ச அளவுக்கு கையிலே பின்னி எடுத்துட்டேன். ஒரு எட்டு மணி போல் வந்து மானுக்கு வந்து ஃபுட் கொடுத்துருந்தேன். பிடிச்ச ஃபுட்டாக இருக்கும், டக்கு டக்குன்னு வாங்கி சாப்பிட்டுக்கிட்டேன். நல்லா வேடிக்கை பார்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வாங்கி சாப்பிட்டு முடிச்சிட்டேன். ஏன்னா கம்ஃபர்டபுளாக இல்லை. பட் வந்து ஏதோ முடிஞ்ச அளவுக்கு ஊட்டி விட்டுட்டேன். மீதம் இருக்க ஃபுட் வந்து நானும் ஹஸ்பண்டும் ஷேர் பண்ணி சாப்பிட்ருந்தோம்.
எப்பொழுதும் பூலாம் அடிக்கடி வைக்க மாட்டேன். சரி மேரேஜ் போகிறோம் பூ வச்சுட்டு போகலாம் அப்படின்ட்டு முதல் நாள் வந்து பூ வாங்கியிருந்தேன். முல்லைப்பூ தான் வாங்கியிருந்தேன். கட்டி வைக்கணும்னு நினச்சிருந்தேன். பட் வந்து டைம் ஆயிடுச்சு நைட் தூங்குறதுக்கே. மறுநாள் வந்து பஸ்ஸில் போகிற போது தான் கட்டுற மாதிரி இருந்துச்சு. பஸ் ஏறும்போது மூணு சீட்டில் தான் உட்காந்துருந்தோம். தாராளமாக ஒவ்வொரு பேரும் ஒவ்வொரு சீட்டில் உட்காந்துருந்தோம். போக போக கூட்டமும் ஏற ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் நெருக்கி தான் உட்கார மாதிரி இருந்துச்சு. இந்த நெருக்கத்தில் பூவும் வச்சு கட்ட முடியல. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பாக்கெட் மட்டும் கட்டியிருந்தேன். மீதி ரெண்டு பாக்கெட் வந்து வீட்டில் வந்து தூக்கி தான் போட்டிருந்தேன். ஏன்னா பேக்குள்ளேயே வச்சு வெதும்பி போயிடுச்சு, என்னால் கட்டவும் முடியல. மாறன் நல்லா வேடிக்கை பார்த்துட்டே வந்திருந்தான். அவனுக்கு வந்து ட்ராவல் பண்ணும்போது ஜேசிபி, டக்கர் இந்த மாதிரி கார்லாம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப வந்து பிடிக்கும் அவனுக்கு. அதில் வந்து என்னை டிஸ்டர்ப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தான். ஒவ்வொரு விஷயம் பார்க்கும்போது அம்மா இங்கே பாருங்க அங்கே பாருங்க அப்படின்ட்டு ஒவ்வொன்றா சொல்லிட்டு இருந்தான். காங்கேயம் ரீச் பண்ணும்போது நைன் ஃபிஃப்டீன் கிட்டே இருக்கும். ரெண்டே கால் மணி நேரம் ஆயிடுச்சு ட்ராவல் பண்ணுறதுக்கும். பஸ்ஸை விட்டு கீழே இறங்கி பார்த்தா முடியெல்லாம் களைஞ்சு போய் கிடந்துச்சு. நல்ல வேளை பின்னிட்டு வந்திருந்தேன். ஓரளவு பின்னாமல் போட்டு வந்திருந்தேன்னா பயங்கரமாக சிக்கு விழுந்து போயிருக்கும். இங்கேருந்து வந்து ஒன்றரை கிலோமீட்டர் பக்கம் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. இதான் ஃபர்ஸ்ட் டைம். மண்டபமும் எங்கே இருக்குன்னு அக்யூரேட்டாக தெரியல. எல்லாம் ஃபங்க்ஷன் வேலையை பார்த்துட்டு இருப்பாங்க, அவங்களுக்கும் சிரமம் கொடுக்கக்கூடாது அப்படின்ட்டு நடந்து தான் போயிருந்தோம். பேசிக்கிட்டே போனதுனால வந்து தூரம் பெருசாக தெரியல. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மண்டபம் வரைக்கும் மரணம் வந்து ஹஸ்பண்ட் தான் தூக்கிட்டு வந்திருந்தாங்க. நான் பேக்கையும் வச்சுட்டு குழந்தையும் தூக்கிட்டு வர முடியாது அப்படின்ட்டு அவங்களே கேர் பண்ணி எடுத்துட்டு வந்துட்டாங்க. ஃபங்க்ஷன் சர்ச்சில் தான் வச்சுருந்தாங்க. போகிறதுக்கு முன்னாடி மானுக்கு கோட் போட்டு கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு கோட்டை எடுத்தது தான் போதும், ஒரே அழுக ஆரம்பிச்சுட்டா நான் போட மாட்டேன் அப்படின்ட்டு. அதுக்கு முதல் நாள் வந்துட்டு மாமா கல்யாணத்துக்கு நான் போட்டு வரமா அப்படிலாம் சொல்லியிருந்தான். பட் உள்ளே போகிறதுக்கு முன்னாடி போட மாட்டேன்ட்டா. ஓரளவு அடம் பிடிச்சி போட்டு இழுத்துட்டு போயிருந்தோம். உள்ள என்ட்ரன்ஸ்லேயே வந்து பூ பழம் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. சந்தனத்தை நெத்தியில வச்சுட்டு உள்ளே போயாச்சு. நாங்கள் மண்டபம் ரீச் பண்ணுறதுக்குள்ளே தாலிலாம் கட்டி முடிச்சிட்டாங்க. அவங்களுக்கு விஷஸ் மட்டும் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்து பார்த்துட்டு இருந்தோம். ரொம்ப அழகாக இருந்தாங்க. அவங்க காஸ்டியூமும் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கொஞ்ச நேரம் கூட உட்கார விடலை. பிரேக்ஃபாஸ்ட் போய் சாப்பிடுங்க அப்படின்ட்டு பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட அமைச்சு விட்டுட்டாங்க. கிச்சடி, அது கூட வந்து தேங்காய் சட்னி, சாம்பார் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு பிரேக்ஃபாஸ்ட்லாம். நாங்கள் சாப்பிட்ட கொஞ்ச நேரத்துலேயே வந்துட்டு பொண்ணு மாப்பிள்ளை ரெண்டு பேருமே வந்துட்டாங்க.
ஏ ஒரே நேரத்தில் விட்டு விடு மச்சி, ஒரே நேரத்தில் விட்டேன். ஆ எடுங்கண்ணா ஒரு சில்ல.
சாப்பிட்டதுக்கப்புறம் அங்கேயே டீ காஃபி அரேஞ்ச் பண்ணியிருந்தாங்க. மாறன் வந்து சாப்பிடவே மாட்டேன்னு சொல்லிட்டா. சரி பால் இருக்குமா அப்படின்ட்டு போய் பார்க்க போயிருந்தேன். பால் எதுவும் இல்லை, டீ காஃபி தான் வச்சுருந்தாங்க. அதை மட்டும் ஆற்றி கொடுத்துருந்தேன். பசியில் வந்துட்டு அதையும் குடிச்சிக்கிட்டான். பஸ்ஸில் வரும்போது ஓட்ஸ் சாப்பிட்டதோடு அவ்வளோதான். சரி கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டு வெளியில் போய் ஜூஸ் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு உள்ளே கூட்டிகிட்டு போயிட்டேன்.
பக்கத்துலேயே வந்து மோளெல்லாம் அடிச்சிட்டு இருந்தாங்க. ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. அதை கேட்டுட்டு உட்காந்துருந்தோம். அதுக்குள்ளே ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. வந்த உடனே ஃபோட்டோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா வந்து சூப்பராக வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணியிருந்தாங்க. லைட் எஃபெக்ட்டும் நல்லா இருந்துச்சு. நல்லா வந்து ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். அங்கே மேடையில் இருக்க பூவெல்லாம் பார்த்துட்டு மகனுக்கு ஒரே ஹாப்பி ஆகிடுச்சு. எனக்கு பூ பறிச்சுட்டாங்க அப்படின்ட்டு அவங்க அப்பாவை கூட்டிகிட்டு போயிட்டு ஒவ்வொரு பூவாக காமிச்சிட்டு இந்த பூ வேணும் அந்த பூ வேணும் அப்படின்ட்டு கடைசியில் ஒரு ரெட் கலர் பூ வந்து பறிச்சுட்டு வந்திருந்தான். அது கூட வந்து ஒரு ஒயிட் கலர் பூ வந்து ஹஸ்பண்ட் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. ரெண்டுமே சூப்பராக இருந்துச்சு. பொண்ணு மாப்பிள்ளையும் சாப்பிட்டதுக்கப்புறம் ரிசப்ஷனுக்கு ரெடியாக போயிட்டாங்க. சரி எவ்வளோ நேரம் அங்கேயே உட்காந்துருக்குது அப்படின்ட்டு வெளியில் போயிருந்தோம். வெளியில் போனதுக்கப்புறம் இந்த சைட்லேயே வந்து ஒரு சர்ச் இருந்துச்சு. நல்ல பெரிய சர்ச். அங்கே பலூன் பார்த்த உடனே அங்கே போகணும் அப்படின்னு சொல்லியிருந்தான். மறுநாள் வந்து ஜூஸ் குடிக்கலாம் அப்படின்ட்டு தான் கூட்டிகிட்டு போயிருந்தோம். கரும்பு ஜூஸ் கேட்டிருந்தான். பட் வந்து அங்கே வெளியில் எந்த கரும்பு ஜூஸ் கடையும் இல்லை. சரி அப்படின்ட்டு ரிட்டன் உள்ளவே வந்துட்டோம். கொஞ்சம் நேரம் கழித்து கூட்டிகிட்டு போகலாம் அப்படின்ட்டு. உள்ள கூட்டமே இல்லை, வெறிச்சோடி தான் இருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் போய் ஃபோட்டோலாம் எடுத்திருந்தோம். மாறன் வந்து ஃபோட்டோ எடுக்கவே வந்துட்டு கம்பெனி கொடுக்கவே இல்லை. அங்கே ஒரு பட்டர்ஃப்ளை வந்து பிடிச்சி வச்சுருந்தேன். மாறன் பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் அவனே விட சொல்லிட்டான், அம்மா வேணாம்மா விட்டுருங்க அப்படின்ட்டு. அவனே வந்து கையிலேருந்து தட்டி விட்டுட்டான். அழகாக பறந்து போயிடுச்சு. அதுக்கப்புறம் உள்ள சர்ச்சுக்குள்ளே போயிட்டு கொஞ்சம் நேரம் விளையாண்டுட்டு இருந்தான். நல்லா பெரிய சர்ச், ஓடி ஓடி விளையாண்டுட்டு இருந்தான். அவனை பிடிச்சிட்டு நான் அப்படியே சுற்றி விளையாண்டுட்டு இருந்தேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. மாறனோட குரல் மட்டும் தான் அங்கே கேட்டுகிட்டே இருந்துச்சு. வச்சுக்கோ, வச்சு விளையாடு, வச்சு விளையாடு. குட்டி பலூனா இருக்கு. இதுக்கப்புறம் வர ஒரு நிமிஷம் வீடியோ ஃபுல்லாக டான்ஸ் பாட்டுமா இருக்கும். ரிசப்ஷனுக்கு பொண்ணு மாப்பிள்ளை ரெடி ஆகிட்டு ட்ரம் செட்லாம் அடிக்கிற சவுண்டு கேட்டோன்னே சரி ஓகே கிளம்பிடலாம் அப்படின்ட்டு சர்ச்லேருந்து கிளம்பிட்டோம். ரொம்ப ஹாப்பியாக நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நீங்களும் வாட்ச் பண்ணி பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கும் பிடிக்கும்.
மாப்பிள்ளையோட ஆட்டம் பாட்டெல்லாம் பார்த்துருப்பீங்க, எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நான் ஃபர்ஸ்ட் டைம் இப்படி ஒரு டான்ஸை நான் பார்த்துருக்கேன். ரொம்ப ஹாப்பியாக நான் ஃபீல் பண்ணேன். எனக்கு வயிறே வலிச்சு போயிடுச்சு, அந்த அளவுக்கு ஒரு சிரிப்புன்னு பார்த்துக்கோங்களேன். அதுக்கப்புறம் வந்து ரிசப்ஷனும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. கிஃப்ட் கொடுக்குறவங்களாம் கொடுத்துட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்து ஃபோட்டோ ஃப்ரேம் தான் ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். நாங்கள் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு அதிகமாக போனது கிடையாது. வந்து ஹஸ்பண்டோட க்ளோஸ் ஃப்ரெண்டுங்கிறனால ஃபோட்டோ ஃப்ரேம் கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு பொண்ணு மாப்பிள்ளையோட ஃபோட்டோ தான் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருந்தோம். அந்த ஃப்ரேம் அவங்க ரெண்டு பேத்துக்குமே ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஃபர்ஸ்ட் டைம் மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு இப்படி ஒரு கிஃப்ட் கொடுக்குறோம், எங்களுக்கு என்ன கிஃப்ட் எடுத்துகிட்டு போகிறதுன்னு ஐடியா இல்லை. அவங்க அமுச்சு விட்ட ஒரு ஃபோட்டோ மட்டும் தான் இருந்துச்சு. சரி அதுவே ஃப்ரேம் பண்ணி கொடுத்துடலாம் அப்படின்னு தான் எடுத்துகிட்டு போயிருந்தோம். அவங்களோட நின்று ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு ரிட்டன் கீழே வந்தாச்சு. கீழே வந்ததுக்கப்புறம் மாறனுக்கு வந்து வெளியில் கூட்டிகிட்டு போய் ஏதாவது வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு பேக்கரி தான் போயிருந்தோம். எதுவும் ஜூஸ் எதுவும் வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ட்டு. அங்கே எதுவும் ஜூஸ் எதுவும் இல்லை, டீ காஃபி ஸ்நாக்ஸ் ஐட்டம் தான் இருந்துச்சு. சரி கேக் சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தான். சரி கேக் தான் வாங்கி கொடுத்துருந்தோம். இந்த கேக்னால தான் மாறனுக்கு வந்து இப்போ ஒன் வீக்காக வந்து உடம்பு வந்து சரியில்லாமல் இருக்குது. நல்லா க்ரீமாக வச்சு நல்லா சாப்பிட்டுட்டான். வீட்டுக்கு வந்துட்டு ஒரு ஒன் டே ஒன்றும் தெரியல, நெக்ஸ்ட் டேலேருந்து உடம்புலாம் தடிக்க ஆரம்பிச்சிருச்சு. ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போனதுக்கு ஃபுட் கலர் அதிகமாக உள்ள ஃபுட் எதுவும் கொடுத்துருப்பீங்க, அதனால தான் அப்படி ஆயிருக்கு அப்படின்னு சொன்ன உடனே தான் எனக்கு கிளிக் ஆச்சு. சரி இதனால தான் ஆயிருக்குமோ அப்படின்ட்டு. க்ரீம் வந்து அதிகமாகவே சாப்பிட்டுட்டான். வெளியில் மோஸ்ட்லி நான் வாங்கி கொடுக்க மாட்டேன், பட் வந்து எதுவுமே சாப்பிட மாட்டேன்றனால சரி வாங்கி கொடுத்துருந்தேன். நான் வந்து டீ மட்டும் வாங்கி குடிச்சிருந்தேன். நீங்கள் வந்து மோஸ்ட்லி குட்டீஸ் வச்சுருந்தீங்கன்னா வெளியில் இந்த மாதிரி ஃபுட் கலர் வச்சதை எதுவுமே வாங்கி கொடுக்காதீங்க. ஏன்னா ஃபைவ் டேஸ்க்கு மேலேயே ஆயிடுச்சு, தடிப்பு ஒன்றும் போகவே மாட்டேங்குது. வந்த இடம் இல்லாமல் திரும்படி மாற்றி மாற்றி வந்துட்டே தான் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வந்து குட்டீஸ் வந்து கேர்ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. ஏன்னா வந்து இதெல்லாம் ஒரு பாடம் தான் எனக்குமே, வெளியில் வாங்கி கொடுத்தா அப்படிலாம் ஆகும் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் லஞ்ச் சாப்பிட்றதுக்காண்டி வந்துட்டோம். பிரியாணி ரெடி பண்ணியிருந்தாங்க, சிக்கன் பிரியாணி, சிக்கன் கிரேவி, அது கூட வந்து பிரெட் அல்வா, தயிர் பச்சடி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க. அது போக வந்து தனியாக வந்து வெஜ்ஜுமே வந்து ரெடி பண்ணியிருந்தாங்க. நாங்கள் வந்து நான்வெஜ்ஜில் தான் உட்காந்து சாப்பிட்ருந்தோம். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டாக இருக்கட்டும், லஞ்சாக இருக்கட்டும், எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. என்ன பொறுமையாக உட்காந்து சாப்பிட தான் முடியல, கூட்டம் வந்து அதிகமாக இருந்துச்சு. பின்னாடி வந்து ஆட்கள் நின்றுட்டு இருக்கனால எனக்கும் சாப்பிட ஒரு மாதிரி இருந்துச்சு, வேக வேகமாக சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சு. ஹஸ்பண்ட் ஆளுக்கு முன்னாடி சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. அங்கவே பீடா ஐஸ்கிரீம்லாம் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. சாப்பிட்டதே வயிறு ஃபுல்லாக இருக்கனால அந்த பக்கமே போகல, சும்மா வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு போயிருந்தேன். மாறன் வந்து சாப்பிடவே இல்லை லஞ்ச். நானும் ஹஸ்பண்ட் மட்டும் தான் சாப்பிட்டுருந்தோம். மாறனுக்கு மட்டும் சிக்கனாக எடுத்துகிட்டு வந்து ஊட்டி விட்டுடலாம் அப்படின்ட்டு காலையில எடுத்துகிட்டு போன டிஃபன் பாக்ஸை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துட்டு நல்லா சிக்கனாக வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மாறனுக்கு வந்து சாப்பாடு வேணான்னு சொல்லிட்டேன், சிக்கனாக சாப்பிட்டுப்பான் அப்படின்ட்டு விளையாட வச்சுட்டு அப்படியே ஊட்டி விட்டாச்சு. ரிலாக்ஸாக நல்லா காத்தோட்டமாகவும் இருந்துச்சு. நல்லா வேப்ப மரத்துக்கு இடையில வந்து சேர் போட்டு உட்காந்து ஊட்டி விட்டுருந்தோம். மாறனுக்கு சிக்கன் முடிஞ்ச அளவுக்கு ஊட்டி விட்டாச்சு. போதுங்கிற அளவுக்கு ஊட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுட்டு மார்னிங் ஓரளவு ஃப்ரெஷ் ஆக்கிட்டு எல்லாத்துக்கும் பாய் சொல்லிட்டோம். அங்கேயே ஃபோர் தேர்ட்டி கிட்ட ஆயிடுச்சு. சரி சீக்கிரமே கிளம்பிடலாம், தூரலும் போட்டுட்டே இருந்துச்சு. கிளம்பணும்னா ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்குள்ளே வந்துட்டு வீட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு தான் கிளம்பியிருந்தோம்.
வரும்போது தான் நடந்து வந்தீங்க, போகும்போது நடந்து போக வேணாம், ஏன்னா குழந்தைய வச்சுட்டு டைம் ஆகிடும் அப்படின்ட்டு கார் அரேஞ்ச் பண்ணிட்டாங்க. காரில் வந்தனால ஒரு ஃபைவ் மினிட்ஸ்குள்ளெல்லாம் வந்துட்டாங்க காங்கேயம். வந்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம். பஸ் எதுவும் வரல. வர பஸ் எல்லாமே கூட்டமாக தான் இருந்துச்சு. அதிலேயே புரிஞ்சுக்கிச்சு எப்படி இருந்தாலும் நின்றுட்டு தான் போகணும் அப்படின்ட்டு. தூரலும் விழுந்துட்டு இருந்துச்சு. ஒரு மாதிரி வந்துட்டு உஷ்ணமாக இருந்துச்சு. மழை வர்றதுக்கு முன்னாடி ஒரு மாதிரி இருக்கும்ல, அந்த மாதிரி இருந்துச்சு. வரும்போது ஒரு பஸ் ஸ்டாண்டில் இறங்குன மாதிரி இருந்துச்சு. போகும்போது வேறு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி தெரிஞ்சுச்சு. சரி, அந்த பஸ் ஸ்டாண்ட் பக்கத்து வரைக்கும் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. நடந்து போயிட்டு பக்கத்துலேயே ஒரு பேக்கரி இருந்துச்சு. அங்கே கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணலாம், ஏன்னா வெளியிலே நிற்க முடியல தூறல் போட்டுட்டு இருந்தனால. பேக்கரியில் போய் நின்னது தான் போதும். அங்கே உள்ள மாஸ்கெல்லாம் கேட்க ஆரம்பிச்சிட்டான். நல்ல வேளை சாக்லேட் எதுவும் கேட்கல, மாஸ்க் மட்டும் தான் கேட்டிருந்தான். ப்ரைஸ் வந்து ஐம்பது ரூபா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஒவ்வொரு மாஸ்க்கும் வந்துட்டு ஒவ்வொரு விதமாக இருந்துச்சு. அதுலேருந்து நூலாக வந்துட்டு கீழே விழுந்துட்டு இருந்துச்சு. இது நோஸ்குள்ளே போயிடுச்சுன்னு என்ன பண்ணுறது அப்படின்ட்டு வேறு மாஸ்க்காக ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ ஃபைனலாக வந்துட்டு அந்த புளி மாஸ்க் வந்துட்டு எடுத்திருந்தாங்க. அது வந்துட்டு முடி கொட்டலை அந்தளவுக்கு. அதுக்கப்புறம் வாங்கிட்டு கொஞ்சம் நேரம் வெளியில் போய் நிற்கலாம், ஏன்னா ரொம்ப கூட்டமாக இருக்கனால அந்த இடத்துல உஷ்ணமாக இருந்துச்சு பயங்கரமாக. அப்புறம் கொஞ்சம் வெளியில் வந்து நின்றுட்டு இப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். ஃபைனலாக வந்து ஒரு பஸ் வந்துச்சு. அதுவுமே கூட்டம் தான். ஓரளவு இறங்குவாங்கன்னு பார்த்தேன், பட் வந்து இறங்கவே இல்லை, நின்றுட்டே தான் போயிருந்தோம்.
இந்த கூட்டத்திலேயே மரனுக்கு ஒரே ஹாப்பி. மேலே இருக்க கம்பியெல்லாம் பிடிச்சி விளையாண்டுட்டு இருந்தான். நல்ல வேளை ஹஸ்பண்ட் வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க மாறனை. கம்பியும் பிடிச்சிட்டு அவனே வச்சு எங்கேயாவது கீழே விழுந்துட்டினா அவ்வளோதான் அப்படின்ட்டு ரொம்ப நேரம் நின்றுட்டு இருந்தோம். கரெக்டாக வந்து ஒரு மணி நேரம் கழிச்சு தான் இடம் கிடச்சிச்சு. அவினாசிக்கிட்ட தான் இடம் கிடச்சி. நிற்க கூட இடம் இல்லை. ஒரு ஆள் வேணால் நிற்கலாம், அவ்வளோதான். பக்கத்தில் பக்கத்தில் ஆள் நின்றுட்டே இருந்தாங்க. எனக்கு வந்து ஆஃபீஸ் போன டைம் தான் ஞாபகம் வந்துருச்சு. பஸ்ஸில் வந்து அப்படி தான் நின்றுட்டு போயிட்டு வந்திருப்பேன். அப்புறம் உட்காந்துட்டோம். அந்த சைடில் தான் இடம் கிடச்சிச்சு. ரெண்டு சீட் கிடச்சிச்சு. பட் வந்து ஹஸ்பண்ட் வந்து பக்கத்துலேயே ஆளுங்க நிற்கிறனால நீங்கள் உட்காந்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவங்க ரொம்ப நேரம் வந்து நின்றுட்டு தான் வந்திருப்பாங்க போலக்கு. நாங்கள் வந்து அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம். அப்படியே தூங்கிட்டோம். எப்படி தான் தூங்கணும்னு தெரியல. அந்த காற்றுக்கு அதுக்கும் தூங்க ஆரம்பிச்சாச்சு. ஹஸ்பண்ட் வந்து வீடியோ எடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் நான் பார்த்துருந்தேன். கடைசி வரைக்கும் வந்து ஹஸ்பண்ட் நின்றுட்டு தான் வந்திருந்தாங்க. லாஸ்ட்டு வந்து ஒரு கால் மணி நேரத்துக்கு முன்னாடி தான் உட்காந்துருந்தாங்களா. அவ்வளோ நேரம் வந்து நின்றுட்டு தான் இருந்தாங்க. கரெக்டாக வந்து சிக்ஸ் தேர்ட்டி போல் வந்து காந்திபுரம் ரீச் பண்ணிட்டோம். ஸ்டேஷனில் போய் பைக் எடுத்துகிட்டு ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டோம். போகிற வழியில் கரும்பு ஜூஸ் கடையை பார்த்துட்டான். ஒரே ஹாப்பி ஆயிடுச்சு மாறனுக்கு. கரும்பு ஜூஸ் கடையை பார்த்தா போதும், எப்படி இருந்தாலும் குடிக்காமல் இருக்க மாட்டான். நாங்களும் கிராஸ் பண்ணி ஒரு கொஞ்சம் தூரம் போயிட்டோம். திருப்பி ரிட்டன் வந்து வளைச்சி வந்திருந்தோம். ஃபஸ்ட்டு ஒரு கடைக்கு போயிருந்தோம். அங்கே கூட்டம் இல்லை. அது போக வந்துட்டு ஆட்களும் இல்லை அந்த ஜூஸ் போடுறதுக்கு. திரும்பவும் இன்னொரு கடைக்கு போயிருந்தோம். அங்கே போயிட்டு ஜூஸ் வாங்கி குடிச்சிருந்தோம். எப்பொழுதும் போல் வாங்கி குடிக்கிற கடைக்கு போயிருந்தா கூட சூப்பராக இருந்திருக்கும். சரி இன்னொரு கடைக்கு போகலாம் அப்படின்ட்டு போய் கடைசியில் நல்லவே இல்லை. ஃபஸ்ட்டு ரெண்டு ஜூஸ் குடிச்சிட்டா மாறன். அதுக்கப்புறம் ஒரு ஜூஸ் குடிக்கும் போது தான் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்தேன் இப்படி இருக்குது அப்படின்ட்டு. முதல்ல வாங்கி குடிக்கும் போதே டேஸ்ட் பண்ணியிருந்தா கூட குடிக்காமல் போயிருந்துருக்கலாம். பச்சை தண்ணியை குடிச்சாப்புல எப்படி இருக்கும் அது போல் தான் இருந்துச்சு. சரி வேறு வழி இல்லைன்ட்டு வாங்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு போயிட்டோம். அன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு. இந்த vlog பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நான் போகிற எல்லா வீடியோவும் தொடர்ந்து உங்களால் பார்க்க முடியும். நாளைக்கு vlogல பார்க்கலாம். பாய்.